மதிப்பிற்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், மயிலம் பொம்மபுராதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய ஆட்சியர், அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகள், அதுபோல நம்மளுடைய மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்படி அத்துணை பெரியோர்களும், நம்மளுடைய மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய காவல்துறை ஆணையர் அவர்கள், இப்படி அறநிலையத்துறை ஆணையர் அவர்கள், இப்படி பெரியோர்கள் எல்லாம் இங்கு குழுமி இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் தர்மயாதினத்தின் தர்மயாதினத்தின் அறநிலையத்துறையினுடைய அவர்களுடைய ஆட்சியிலே வருகின்ற ஈராயிரமாவது கும்பாபிஷேகமாகவும் இந்த சாதனையான சிறப்பு மிகுந்த நிகழ்வு நடைபெறுகின்ற இந்த தருணத்திலே அந்த நிகழ்வினுடைய பதிவு நிரம்பிய அற்புதமான நூல் இங்கே வெளியிடப்படுகின்றது. இந்த திருக்கோயிலுடைய தல அந்த திருப்பறியலூர் வீரட்டான தலபுராணத்தை நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் வெளியிட போற்றுதலுக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் பெற்று மகிழ்கின்றார்கள். அதுபோலவே இன்றைய தினம் தர்மயாதினம் குருமகா சன்னிதானம் அவர்கள் இந்த வேதத்திலே இருக்கக்கூடிய ருத்ரத்தினுடைய பகுதிகளை தமிழாக்கம் செய்து அந்த நூலினையும் வெளியிடுகின்றார்கள். அந்த நூலினை இங்கே பெற்று மகிழ்கின்றவர்கள் வழிபாட்டுதலுக்குரிய மதுரை ஆதீனம் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்கள். இப்படி இரண்டு பெருமக்களும் நம்மளுடைய தர்மை குருமணிகள் வெல்லுதோ அதான் வீரம் மிகுந்த நாடு. அப்படி நம்மளுடைய தமிழ்நாட்டிலே எட்டு திருத்தலங்கள் வீரம் மிகுந்த ஸ்தானங்களாக இருக்கின்றது. ஏனென்றால் சுவாமி பல இடங்களில் பல வகையான செயல்களை செய்தாலும் பகைவர்களையும் அறத்துக்கு மாறான மரங்களை செய்கின்றவர்களையும் வெல்லுகின்ற இடமாக தீபதையே அரகர மகாதேவ தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தலபுராணத்தை வெளியிட நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் அனைவரும் இங்கே பெற்று மகிழ்கின்றார்கள். செங்கோல் ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள், வேளாக்குறிச்சி ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள் நம்முடைய அமைச்சர் பெருமகனார் வெளியிட அங்கே பெற்று மகிழ்கின்றார்கள்.
அதுபோல மயிலம் பொம்மபுராதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள் பெற்று மகிழ்கின்றார்கள். தொடர்ந்து நம்மளுடைய தொண்டை மண்டல ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள் பெற்று மகிழ்கின்றார்கள். நாச்சியார் கோயில் ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள் பெற்று மகிழ்கின்றார்கள். நம்மளுடைய மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் பெருமகனார், நம்மளுடைய ஆணையர் அவர்கள், தொடர்ந்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் கரங்களால் அந்த நூலினை பெற்று மகிழ்கின்றார்கள். மெய்யன்பர்களே, உண்மையாகவே நம்மளுடைய இந்த விழாவினுடைய சிறப்பு இங்கே அரசும் ஆதீனங்களும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி நம்முடைய கண்முன்னே இங்கே காண காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் தமிழ்நாடு எப்பொழுதும் தமிழும் இந்த ஆன்மீகமும் தழைத்திருக்கின்ற சிறப்பை உடையது. அந்த வகையிலே ஆதீனங்கள் சமயத்தை செம்மையோடு நிறுவுகின்றார்கள் என்றால் நம்மளுடைய அரசு தமிழை செம்மையோடு வளர்த்து வருகின்றது. அப்படி இன்றைக்கு மூன்று தமிழ் நூல்கள் இங்கே வெளியிடப்படுகின்றது. இந்த நிகழ்வை முன்னிட்டு அந்த நூலிலே குறிப்பாக தர்மயாதினம் குருமகா சன்னிதானம் அவர்களுடைய அருளாட்சியில் நூத்தி பதினெட்டாவது கும்பாபிஷேகமாகவும் அறநிலையத்துறையினுடைய சாதனையாக ஈராயிரமாவது கும்பாபிஷேகமாகவும் அமைந்திருக்கின்ற சிறப்பை போற்றுகின்ற வகையில் இந்த நூல் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இப்பொழுது நம்முடைய பொன்னாடை அணிவித்து உருத்திராக்க மாலை அணிவித்து அவர்களுக்கு ஆசி நல்குகின்றார்கள். இங்கே நாம் முகஸ்துதிக்காக சொல்லவில்லை, நம்மளுடைய அமைச்சர் பெருமகனார் எப்பொழுது பார்த்தாலும் அவர்களுடைய ஆடையினுடைய சிறப்பு வெள்ளையும் காவியுமாக இருக்கின்றது. அவர்கள் உண்மையாகவே ஒரு பக்தராக எந்நேரமும் உத்திராக்க மாலை அணிந்து கொண்டு, சந்தனம் திருநீர் அணிந்து கொண்டு, அவர் அந்த காவி ஆடையை அணிந்து கொண்டு விரதமாக இருந்து ஒவ்வொரு செயல்களையும் அவர் செய்கின்றார். அதனாலதான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசுல பல துறைகள் இருந்தாலும் மிளிர்கின்ற ஒரு துறையாக நம்மளுடைய அறநிலையத்துறையை அவர் அமைத்து சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்றார் என்ற சிறப்பை பாராட்டி நம்மளுடைய குருமகா சன்னிதானம் சிறப்பு செய்தார்கள். தொடர்ந்து ஆதீன குருமகா சன்னிதானங்கள் எல்லாம் அளவளாவி இங்கே குருமணிகளுக்கு சிறப்பு செய்கின்றார்கள். குருமணிகள் ஒவ்வொரு குருமகா சன்னிதானமாக சிறப்பு செய்கிறார்கள். நம்முடைய ஆணையர் அவர்களுக்கு குருமகா சன்னிதானங்கள் சிறப்பு செய்கின்றார்கள். நம்மளுடைய ஆட்சியர் அவர்களுக்கு குருமகா சன்னிதானம் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். நம்மளுடைய மகாபாரதி ஐயா அவர்கள் அவர்கள் பொறுப்பேற்றது முதல் நம்மளுடைய ஆதீன பணிகளிலே தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற உள்ளம் உடையவர்கள். அவர்கள் உடல் நலம் நலம் பெற வேண்டும் என்று நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த வகையிலே அவர்கள் பூரண நலம் பெற்று நம்மளுடைய ஆட்சியராக மீண்டும் தொடர்கின்றார். நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அமர்ந்து பணி செய்கின்ற அந்த இடம் தர்மயாதனத்தால் வழங்கப்பட்ட சிறப்புடையது என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே நம்மளுடைய இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே சிறப்பு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. தொடர்ந்து நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அது போலவே நம்மளுடைய ஆமா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் மேதகு நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் அந்த விருது பெறுகின்றார்கள். அது போலவே நம்மளுடைய சட்ட சட்டமன்ற உறுப்பினர் நம்மளுடைய அவங்க அவங்க நம்மளுடைய ஆ இப்பொழுது இந்த நிகழ் நிகழ்விலே பங்கேற்ற நம்முடைய ஜெகவீர பாண்டியன் முதலிய அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இப்பொழுது நம்மளுடைய இப்பொழுது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய ஆசி உரை, அதற்கு முன்னதாக விருது இங்கே வழங்கப்படுகின்றது. நான்கு பெருமக்களுக்கு இப்பொழுது குருமகா சன்னிதானம் அவர்களால் விருது வழங்கப்படுகின்றது. அனைவரும் தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு நல்குமாறு மிக பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்த விருதினுடைய முதல் விருதை சன்னிதானம் அமர்ந்து அமர்ந்து இந்த நிகழ்விலே திருமுறை பாடசாலையில் பயின்றவர், ஐந்து ஆண்டுகள் பயின்று வேலாயுத உதுவாமூர்த்திகளும் பயின்று தேவார இசைமணி பட்டம் பெற்று முப்பது ஆண்டுகளாக பழனி முருகப்பெருமானிடம் அவர் திருப்புகழையும் தேவாரத்தையும் ஓதி பணி செய்து வருகின்றார். நம்மளுடைய போற்றுதலுக்குரிய ஆறுமுகம் ஓதுவார் அவர்களுக்கு தங்கப் பதக்கமாக திருமுறை கலாநிதி விருதினை வழங்கி பட்டயம் அளித்து ஐந்தாயிரம் ரூபாய் பொற்கிழி அளித்து சாதரா அணிவித்து நம்மளுடைய அமைச்சர் பெருமகனாரும் நம்முடைய குருமணிகளும் வழங்கி ஆசி நல்குகின்றார்கள். முதல் விருதே திருமுறைக்கு. முப்பத்தெட்டு நூல்களை அவர் சொந்தமாக வெளியிட்டிருக்கின்றார். அறிஞர்கள் எழுதுவது உண்டு, அவரே செலவு செய்து அந்த நூல்களையும் வெளி வெளியிடுகின்றார் என்றால் பெருமைக்குரியவர். தொடர்ந்து ஆதீன கும்பாபிஷேகம் தோறும் புராணங்களை வெளியிடுகின்றார். இன்றைக்கு வெளியிட்ட நம்மளுடைய திருப்பறியலூர் வீரட்டான புராணத்தையும் அவர் அதை செம்மையாக தயார் செய்தவர். அவருக்கு தர்மயாதின புலவர் என்ற உயரிய தங்கப்பத வசந்த் அவர்கள். இவர்கள் பரம்பரை அபிராமி அம்மையினுடைய சன்னதியிலே பல பரம்பரையாக அவர்கள் நாதஸ்வரம் வாசிக்கின்ற குடும்பத்தார். அந்த குடும்பத்தில் வந்த போற்றுதலுக்குரிய விவேகநாதன் வசந்த் அவர்களுக்கு நாதஸ்வர கலாநிதி என்ற தங்கப்பதக்க விருதினை வழங்கி பொற்கிழி வழங்கி குருமகா சன்னிதானம் அவர்களும் ஆசி நல்கி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோலவே தமிழ்நாட்டிலே தலை சிறந்த தவில் வித்வானாக வலம் வரக்கூடியவர், தமிழ்நாடு அரசு Thiruvaiyaru இசைக்கல்லூரியினுடைய பேராசிரியராக தவிலாசிரியராக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய திரு ராமேஸ்வரம் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர்கள் மிக புகழ்பெற்றவர். நம்முடைய ஆதீனத்திலே பல ஆண்டுகளாக வாசித்து வருகின்றவர். அவர்களுக்கு மேளக்கர்த்தா கலாநிதி என்ற தங்கப்பதக்க விருதினை மகாசன்னிதானம் அவர்கள் வழங்கி நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு பொற்கிழி வழங்கி இந்த சிறப்பை இங்கே செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து.